பாடல் எண் ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து அடியார் மனம் சலிக்க பொது திருப்புகள் அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி அடியார்களுடைய மனம் சலிப்புறும்படி துன்பப்படும்படி யாராகிலும் பழித்தால் அதனால் அபராதம் பிழை ஏற்பட்டு கெட்ட நோய்கள் வந்து பீடித்து சுற்றிக்கொண்டு அனைவோரும் வந்து சீ சீ என நால்வரும் சிரிக்க அனலோடு அழன்று விடுமா போல் எல்லோரும் வந்து சீச்சீ என்று அருவறுப்புடன் இகழ நாலு பேர் பரிகசித்துச் சிரிக்க இறுதியில் நெருப்பிலே வந்து இறந்து விடுவது போல கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடு இறந்து சுத்த வெளியாகி கடைபட்டவனாக மிக இழிந்தவனாக என்னுடைய ஆணவம் மாயை காம்யம் எனப்படும் மலங்கள் முக்குற்றங்கள் முழுமையும் நல்வினை தீவினை அல்லது பிறப்பு இறப்பு எனப்படும் இரு நோயுடனும் என்னை பிடித்துள்ள கலியோடும் தரித்திரத்தோடும் அழிபட்டு சுத்த வெளியாக ஞான பரிசுத்த பரவழி புறப்பட்டதாகி களி எந்தனுக்கு மயிலேறி வந்து முக்தி கதியேற அன்பு வைத்து உன் தாராய் மகிழ்ச்சி மிக்கு எழ என் பொருட்டு மயில் மீது நீ வந்து முக்தி வீட்டை நான் அடையுமாறு என் மீது அன்பு வைத்து உன்னுடைய திருப்பொருளை தந்தருளுக மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல்மேனியன் சிரித்து ஓர் புறம் ஊனும் சடையின் மீது கங்கையைச் சூடி விடைமீதேறும் எந்தை பரிசுத்தமான நெருப்பு மேனியர் சிரித்து ஒப்பற்ற புறங்கள் மூன்றும் தவிடாக வந்து எதிர்த்த மதன் ஆகமும் சிதைத்த தழல் பார்வை அன்று அளித்த குருநாதா தவிடு பொடியாகவும் வந்து தன்னை எதிர்த்த மதன் ஆகமும் மன்மதனுடைய உடலை சிதைத்து அழியுமாறு செய்த சிவனது நெருப்பு கண் அன்று தந்த நெருப்பு கண்ணினின்றும் அன்று வழிபட்ட குருநாத மூர்த்தியே மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நிர்தம் அருள்வோனே அண்டருக்கு மிடித்தீர தேவர்களுக்கு மிடி கஷ்டம் துன்பம் நீங்க மயில் மீதேறி வஞ்சகர்களாம் அரக்கர்களின் கொட்டம் இருமாப்பும் சேஷ்டையும் ஒடுங்குதலால் வெடியாகும்படி வந்து நடனம் புரிந்தவனே மினநூல் மருங்குல் பொறுப்பு முறைமாத இடம் குரத்தி மிகுமாலோடு அன்பு வைத்த பெருமாளே மின்னல் போலவும் நூல் போலவும் நுண்ணிய இடையையும் அழகிய கொங்கையையும் கொண்ட பெண் இளம் குரத்தி வள்ளியின் மீது மிக்க ஆசையுடன் அன்பு வைத்த பெருமாளே நீ மயில் மீது ஏறி வந்து முக்தி வீட்டை நான் அடையுமாறு என் மீது அன்பு வைத்து உன்னுடைய திருவொருளை தந்தருளக